الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رجال صدقوا ما عاهدوا الله عليه إلى آخر الآية. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளினால் அவன் கிருபையினால் முக்தாராத் மின் அதபில் அரப் என்ற கிதாபின் பாடங்களை வரிசையாக அல்ஹம்துலில்லாஹ் படித்து வருகிறோம். அதிலுள்ள இலக்கிய முறைகளை, இலக்கிய நடைமுறைகளை புரிந்து வருகிறோம். இதன் மூலம் குர்ஆனுடைய இன்னும் ஹதீஸின் அதுபோன்று பல இலக்கிய கலைஞர்கள் அவர்கள் தங்களுடைய உரைநடைகள், தங்களுடைய பேச்சிலே காட்டிய அந்த வார்த்தைகளின் விதம், அதனுடைய அழுத்தம், ஆழம் என்னவென்பதெல்லாம் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதை பதிய செய்ய வேண்டும் என்றால் அதற்கு பயன்படுத்தக்கூடிய வார்த்தையின் முறை என்ன, இவ்வாறு பல விஷயங்கள் அதிலே நமக்கு கற்றுத்தரப்படுகிறது. அந்த அடிப்படையிலே தான் இந்த அல் முக்தாராத் என்ற கிதாப் இதில் கோர்வை செய்யப்பட்ட அந்த பாடங்களும் இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ், அந்த வரிசையிலே நாம் இப்பொழுது 25வது பாடத்தை அடைந்திருக்கிறோம். இதில் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன என்பதையும் இன்ஷா அல்லாஹ் இந்த பாடத்துடைய சுருக்கங்களையும் லேசாக பார்ப்போம். அதற்கு முன்பாக நாம் அல்ஹம்துலில்லாஹ் இந்த சேவைகள் ஜாமிஅத்துர் ரகீப் என்ற நிறுவனத்தின் சார்பாக நமக்கு அல்ஹம்துலில்லாஹ் சேவைகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். குறிப்பாக இது மிகப்பெரிய நன்மைக்குரிய நலவான காரியமாக இருக்கிறது. இது போன்ற நன்மையான விஷயங்களில் ஒன்று சேருவோம். இன்னும் அதிலே நாம் ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்வோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக வேண்டி துவா செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவு தாருங்கள். நம்முடைய ஆதரவுகளை நம் கருத்துக்கள் மூலமும் இன்னும் நம்முடைய துவாக்கள் மூலமும் நம்முடைய பல விஷயங்களின் மூலமும் பொதுவாக அல்லாஹு தஆலா வழங்கியிருக்கக்கூடிய நியமத்துகளான செல்வங்கள் மூலமும் நாம் தாராளமாக எடுத்து கொடுக்கலாம். அந்த அடிப்படையிலே எவர்கள் நன்கொடையாக கொடுக்க விரும்புவீர்களோ அவர்களுக்கு இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. தங்கள் நன்கொடைகளை இதிலே அனுப்பி, இன்னும் QR ஸ்கேனரும் கொடுக்கப்பட்டுள்ளது. எந்த முறையில் அனுப்பினாலும் சரி, அல்ஹம்துலில்லாஹ், அது நன்மைக்குரிய செயல்தான். அதன் மூலம் நாம் இம்மையிலும் மறுமையிலும் நன்மைகளை பெற்று நம்முடைய ரப்பின் பொருத்தத்தை பெறுவோமாக. அல்லாஹு தஆலா அதற்கு அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாருங்கள், இப்பொழுது நாம் பாடத்திற்குள் செல்வோம். மக்தலு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மக்தலு உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு.
மக்தல் கொல்லப்படுதல், உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஹத்தாபின் மகனாரான உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கொல்லப்படுதல். அதாவது ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை, அவருடைய கொலை செய்யப்படுதல் சம்பந்தமாகத்தான் இங்கு நாம் பார்க்க போகிறோம். ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்படுதல் இது முதல் பாற்றாக இருக்கிறது. ஹதரத் சஹாபாக்களில் மிக உயர்ந்த கண்ணியமான சஹாபாக்கள் என்று எடுத்துக்கொண்டால் ஷேகேன் என்று சொல்லப்படக்கூடிய அந்தஸ்தை கொண்ட இரு சஹாபாக்கள் என்றால் ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு புறமும், மற்றொரு புறத்திலே ஹதரத் உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் ஆவார்கள். ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பற்றி சொல்லும் பொழுது உண்மையிலேயே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவின் மூலமாக கேட்டு பெற்ற ஒரு சஹாபிதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அல்லாஹு மஹதி ஹாதைனில், அல்லாஹ் இந்த இரண்டு உமர்களில் ஒரு உமருக்கு ஹிதாயத்தை கொடுப்பாயாக, அவரை கொண்டு இஸ்லாத்தை பலப்படுத்துவாயாக என்று கேட்டார்கள். ஒன்று அதில் உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், யாரை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம் அவர்கள். மற்றொன்று உமர் இப்னு ஹிஷாம் என்று சொல்வது, அதாவது அந்த அபு ஹிக்கம் என்று சொல்லப்படக்கூடிய இப்பொழுது நம்முடைய நாவுகள் நடக்கக்கூடிய அபு ஜஹல் என்று சொல்லுவோமே, அந்த அவனுக்கு பேர் அமர் என்பதாக சொல்லுவாங்க. இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தருக்கு ஹிதாயத்தை கொடு, அவரை கொண்டு இஸ்லாத்தை பலப்படுத்து என்பதாக அல்லாஹு தாலாவிடம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். அல்லாஹு தாலா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொருந்திக் கொண்டான். இவர்களை கொண்டு தீனுடைய முழு உலகிற்கும் இந்த தீன் பரவக்கூடிய அளவிற்குரிய எல்லா ஏற்பாடுகளையும் அவர்கள் மூலமாக அல்லாஹ் செய்ததை நாம் பார்க்கிறோம். ஹலீஃபா என்று சொல்லப்படக்கூடிய அளவுக்கு பெருமை வாய்ந்தவர்கள். அதேபோல் உமர் ரலியல்லாஹுடைய எளிமையும் அவருடைய சாதகியும், அதாவது சாதாரண வாழ்க்கை முறையும் நாம் நன்கு அறிந்ததே தான். அல்ஹம்துலில்லாஹ், இப்பொழுது ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹுடைய இறுதி கட்டத்தை பற்றி தான் இங்கு பேசப்பட போகிறது. உமர் ரலியல்லாஹு அவர்கள் கொலை செய்யப்படுதல் சம்பந்தமாக இங்கு சொல்லப்படுகிறது. முதலாவது பார்ப்போம். ஹஜ்ரத் அம்ர் இப்னு மைமூன் அவர்கள் அறிவிக்கிறார்கள், அதாவது நான் நின்று கொண்டிருந்தேன், அதாவது உமர் இப்னு மைமூன் தான் சொல்றாங்க. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு தொலை வைக்கிறதுக்காக என்ன செய்றாங்க, ஒரு நாள் ஃபஜர் தொழுகைக்கு வராங்க. முதல்ல ஒரு சுருக்கத்தை மட்டும் தெரிஞ்சு கொள்வோம். ஃபஜர் தொழுகைக்காக வேண்டி உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆஜராகின்றார்கள். ஃபஜருடைய தொழுகையில ஹஜ்ரத் சஃபுகளை கடந்து போறாங்க. போகும்போது உமர் தாண்டி ஒரு தன்மை என்னன்னு சொன்னா, பொதுவாக எல்லா இமாம்களிடம் இருக்க வேண்டியது, கடந்து செல்லும் பொழுது ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய வழக்கம், நீங்க என்ன செய்யுங்க, இது போன்று சஃப்புகளை சரி செய்து கொள்ளுங்கள், இஸ்தவு சரி செய்து கொள்ளுங்கள் என்பதாக சொல்லிக்கொண்டேதான் செல்வார்கள். ஏதாவது சஃபில் இடைவெளியோ அல்லது முன்பின்னோ பார்த்தால் அதை சரி செய்வார்கள். எந்த அளவுக்குன்னா அந்த சஃப்பு பரிபூர்ணமாக இருக்கும். சஃபில் எந்த இடைவெளி ஏற்படக்கூடாது. சஃபில் வரிசையும் சரியாக இருக்க வேண்டும். ஒருவருக்கு ஒரு நெருக்கடியாக நேராக நெருக்கமாக எவ்வாறு அந்த சஃபுடைய தர்த்தீபை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்களோ அதே போல் செய்துவிட்டு முன்னால் சென்று தக்பீர் கட்டுவது வழக்கம். அதே போல் ஃபஜ்ருடைய தொழுகையிலே ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதலாவது ரக்காத்திலே பொதுவாக சூரத்து யூசுஃபை ஓதுவார்கள், சூரத்து நஹல் ஓதுவார்கள். பெரிய பெரிய சூறாக்களை ஓதும் போது வரக்கூடிய நபர்களும் மக்கள் ஜமாத்தை பிடித்துக் கொள்ளலாம், அவர்களோடு இணைந்து விடலாம் என்ற அந்த நிலைக்கு தோதுவாகத்தான் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓதுவது வழக்கம். அதே போல் அன்றைய நாளும் என்று ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்டார்களோ ஷஹீதாக்கப்படுகிறார்களோ அந்த நாளிலும் அதே போல் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுகைக்காக முன்னே செல்கிறார்கள். சஃபுகளை சரி செய்துவிட்டு தக்பீரை கட்டுகிறார்கள். தக்பீர் கட்டியவுடன் மக்களும் என்ன செய்றாங்க, ஒன்று செய்றாங்க, தக்பீர் கட்டிட்டு அதுல தக்பீர் கட்டின உடனேயே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, ஒரு வார்த்தை அவங்கள்ட்ட இருந்து வெளியே வருது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? என்னை கொன்று விட்டான், என்னை நாய் தின்று விட்டது என்பதாக இந்த வார்த்தையை தான் வெளிப்படுத்துறான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த வார்த்தையை வெளிப்படுத்தினா என்ன விஷயம் என்பதாக தெரியல. அப்ப ஏன்னு சொன்னா அங்க அபு லுலு என்று பேர் சொல்லப்படக்கூடிய அந்த மஜூசி ஒருவன் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை குருவால் என்று சொல்லப்படக்கூடிய, குருவால் என்றால் ரெண்டு பக்கமும் நல்ல கூர்முனையாக இருக்கும், அப்படிப்பட்ட ஒரு வாளை வச்சு என்ன செஞ்சுட்டான், அவர்கள் மீது கத்தின்னு சொன்னா அதை வச்சு என்ன செஞ்சுட்டான், குத்திட்டான். குத்துனதோடு மட்டுமல்லாம குத்திட்டு என்ன செய்யறான், ஓடுறான், அங்கிருந்து தப்பிச்சு ஓடுறான். ஓடும் பொழுது யாரெல்லாம் அந்த வலது பக்கம் இடது பக்கம் சஃப் நிற்கணும், அதை கிழித்து கொண்டு தானே ஓடணும். அந்த நிலையில் என்ன செய்யறான், வலது பக்கம் ரெண்டு பக்கமும் அது கூர்முனையா இருக்கிறதுனால இரண்டு பக்கமும் தள்ளி கொண்டு வலது பக்கம் இருக்கக்கூடியவர்களையும் இடது பக்கம் இருக்கக்கூடியவர்களையும் என்ன செய்யறான், குத்திக்கிட்டே போறான். அங்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு அந்த சம்பவம் ஏற்பட்டு விட்டது. அவர்கள் என்னை நாய் தின்று விட்டது, என்னை கொன்று விட்டது என்பதாக சொல்லுகிறார்கள். இங்கு பார்த்தால் இவன் தன்னுடைய ஈட்டியை கொண்டு வேகமா ஓடுறான். ஓடும்போது வலது பக்கம் இடது பக்கம் இருக்கக்கூடியவங்களை கிழித்து கொண்டு ஓடுறான். ஏறத்தாழ 13 நபர்கள் குத்தப்பட்டு விட்டார். 13 நபர்கள் மீது குத்து விழுந்துருச்சு. 13 நபர்ல 7 நபர்கள் மரணித்து விட்டார்கள். 7 பேர் மரணித்து விட்டார்கள். இப்படி பார்த்துக்கிட்டு ஓடிட்டு இருக்கும்போது இப்போ தொழுகைக்காக வரக்கூடிய ஒரு மனிதன் என்ன செய்றாரு, தன்னுடைய ஒரு பெரிய ஆடை, அதாவது தொப்பியாக யூஸ் பண்ணிக்கலாம், அதோட சேர்த்து அது பெரிய ஒரு அங்கி மாதிரி அதை தூக்கி என்ன செய்றாரு, அவன் மேல போட்டு அவனை பிடிச்சிடுறாரு. அவனை பிடிச்ச உடனே இப்ப அவன் மாட்டிக்கிட்டோங்கிற சூழ்நிலை தெரிஞ்சிருச்சு. இனி மாட்டிக்கிட்டோம், இனிமே நம்ம எப்படி கொல்லப்படுவோம் என்று நினைத்தவுடன் அவன் என்ன செய்றான், தன்னைத்தானே கொலை செஞ்சுட்டு தான் என்ன செஞ்சான், தன்னைத்தானே அழித்துக் கொள்றான். தன்னை என்ன செய்யலாம், தன்னைத்தானே என்ன செய்யலாம், கொலை செஞ்சிடலாம்.
கொலை செஞ்சுட்டு அதுலேயே என்ன செய்யறான், தற்கொலை பண்ணி கொள்றான், செத்துறான். இப்போ இதோட என்ன செய்யுது, செத்தவன் தான் என்ன செஞ்சாங்க அவனை. அது இப்போ உமர் அல்லாஹ் அவங்கள பார்க்கணும், உமர் அல்லாண்டிய நிலை என்னன்னு சொல்லிட்டு. ஆனா தொழுகைக்காக ஹஸ்ரத் உமர் அல்லாஹ் போயிருக்காங்களவா, தொழுகை ஆரம்பிச்சாச்சு. ஆனா இது போன்ற சம்பவம் நிகழ்ந்துருச்சு. இப்போ என்ன செய்யறது, உடனே ஹஸ்ரத் அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய கையை பிடிச்சு உமர் அல்லாஹ் அவங்க தான் பக்கத்துல நிற்கிறாங்க. உமர் அல்லாஹ் பக்கத்துல அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நிற்கவும் அவர்கள் என்ன செய்றாங்க, இமாமத்துக்காக வேண்டி ஹஸ்ரத் உமர் அல்லாஹ் என்ன செய்றாங்க, முற்படுத்துறாங்க. அவங்க என்ன செய்றாங்க, முன்னாடி வர்றாங்க, வந்து என்ன செய்றாங்க, தொழுகிறாங்க. அப்ப எல்லாரும் என்ன செய்றாங்க, பின்னால் நிற்கக்கூடியவங்கெல்லாம் சத்தத்தை கேட்குறாங்க, என்ன விஷயம், உமர் அல்லாஹ்வுடைய சத்தம் மாதிரி தெரியலையே, சப்தம் மாறிவிட்டது, இது என்னாச்சு, அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு சப்தம் போல அல்லவா தெரிகிறது என்பதாக எல்லாரும் என்ன பக்கத்துல நிற்கக்கூடிய சிலருக்கு தெரியும். முதல் சஃப்ல நிற்கக்கூடியவங்க, அருகாமையில் நிற்கக்கூடிய, அருகாமையில் சஃப்ல நிற்கக்கூடியவங்களுக்கு தெரியும் இப்பொழுது யார் தொலை வைக்கிறா, ஹஜ்ரத் அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு தான் தொலை வைக்கிறாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு இது போன்று குத்தப்பட்டுட்டாங்க, அதனால அவங்க ஆள நபரை இமாமத்துக்காக இவரை முற்படுத்தி விட்டார் என்றெல்லாம் அருகாமையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியும். தூரத்தில் இருக்கவங்களுக்கு தெரியாது. ஆனா அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் இது உமருடைய குரல் இல்லை, என்ன சுபஹானல்லாஹ் என்பதாக சொல்லிட்டு சொல்றாங்க. இது என்ன அப்துல் ரஹ்மான் அவருடைய குரல் மாதிரி இருக்குன்னு சுபஹானல்லாஹ்னு சொல்றாங்க, குரல் மாறினதுனால. அப்ப என்ன செய்றாங்க, அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு தான் அவங்க என்ன செய்றாங்க, ரொம்ப சுருக்கமான முறையில தொலை வச்சுறாங்க. ரொம்ப நீட்டில் சுருக்கமான முறையில தொலை வச்சு தொழுகையை முடிச்சிடறாங்க. அப்ப அதுக்கு பிறகு அதற்கு உமர் ரலியல்லாஹுடைய நிலை என்ன, அவர்கள் எவ்வாறு அங்கிருந்து கொண்டு செல்லப்படுகிறார்கள் என்பதையும் அதற்கு பிறகு நடந்த விஷயம் என்ன என்பதையும் இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பாடங்களில் நாம் காண இருக்கிறோம். இப்பொழுது வாருங்கள், பாடத்திற்குள் செல்வோம் இன்ஷா அல்லாஹ். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் கொல்லப்படுதல் என்ற சம்பவத்தினுடைய அந்த பார்ட் 1 முதலாவது பகுதியை உள்ளே காண்போம். அதனுடைய இபாரத்துகளை பார்ப்போம். வாருங்கள் இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மக்தலு உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. மக்தல் கொலை செய்யப்படுதல். உமர் இப்னுல் கத்தாப், கத்தாப் உடைய மகனாரான உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்படுதல். இது சம்பந்தமான விஷயம் தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். கால அம்ர் இப்னு மைமூன், ஹஜ்ரத் அம்ர் இப்னு மைமூன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், இன்னி லகாயிமுன் மா பைனி வ பைனஹு யானி உமர் இல்லா அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா கதாத்தன் உசீப. இன்னி நிச்சயமாக நான் லகாயிமும் நிற்கக்கூடியவனாக நின்றேன், மா பைனி எனக்கும் ஓ பைனஹு இன்னும் அவர்களுக்கும் மத்தியிலே. இந்த பைனஹு லமீர் யாருக்கு போதும், யானி உமர். அப்ப எனக்கும் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு மத்தியிலே எந்த ஒன்றும் யாரும் ஆகியிருக்கவில்லை. அதாவது எதுவும் இல்லை, என்ன மாங்கிறது எந்த ஒன்றும் யாரும் நிற்கல. இல்லா தவிர, அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா, அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா தவிர வேறு யாரும் இல்லை. அப்ப எனக்கும் உமர் ரலியல்லாஹு மத்தியில அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தான் நின்னாங்க. எந்த நாள்ல? கதாத்தன், அந்த நாள் காலையிலே, உசீப, எப்பொழுது ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த முசீபத்துக்கு ஆளாக்கப்பட்டார்களோ, அதாவது கொலை செய்யப்பட்டார்களோ, அந்த நாள் காலையிலே எனக்கும் உமர் ரலியல்லாஹுக்கு மத்தியிலே ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மட்டும்தான் இருந்தார்கள் என்பதாக சொல்றாங்க. வக்கான இதா மர்ர பைன சஃபைனி, வக்கான ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆகியிருந்தார்கள், இதா மர்ர கடந்தால், கடந்து சென்றால், பைன சஃபைனி இரு சஃபுகளுக்கு மத்தியிலே கடந்து ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் செல்லக்கூடியவர்களாக இருந்தால், கால சொல்வார்கள், இஸ்தவு சரி செய்து கொள்ளுங்கள், நேராகி கொள்ளுங்கள், சஃபுல சரி சரி இஸ்தவுனா அசல் என்ன அர்த்தம்? நீங்கள் சீராக நின்று கொள்ளுங்கள் என்பதாக அர்த்தம். ஹத்தா இதாலம் யர ஃபீஹின்ன ஹிலலன் தகத்தம ஃபகப்பர. ஹத்தா எதுவரை என்றால், இதாரம் யர அவர்கள், இதாலம் யரனா அவர்கள் பார்க்கவில்லை ஆனால், ஃபீஹின்ன அவர்களிலே, அதாவது இந்த சஃப்ல நிற்கக்கூடிய அந்த சஃபுகளில் உள்ள மக்களுக்கு மத்தியில, முஸ்லீம்கள் மத்தியில, தொழுகையாளிகள்ல, அதாவது இந்த எந்த விதமான இடைவெளியும் இல்லை என்றால், ஹிலல்னா இடைவெளி ஏற்படவில்லை, இடைவெளியை அவர்கள் பார்க்கவில்லை என்றால், தகத்தம முன்னாகி செல்வார்கள் இமாமத்திற்காக வேண்டி, ஃபகப்பர பிறகு எரிச்சுவாங்க போய் என தக்பீர் கட்டி தொழுக ஆரம்பிப்பார்கள். وربما قرأ بسورة يوسف أو النحل أو نحو ذلك في الركعة الأولى حتى يجتمع الناس. وربما சில நேரம் கரஅ அவர்கள் ஓதுவார்கள், பிசூரத்தி யூசுஃப யூசுஃப் சூராவை கொண்டு, அதாவது சூரத் யூசுஃபை ஓதுவார்கள், அவின் நஹ்லி அல்லது சூரத்து நஹ்லை ஓதுவார்கள், அவ் நஹ்வி தாலிக்க அல்லது அது போன்று வேற சூறாவை ஓதுவார்கள், ஃபி ரக்அத்தில் ஊலா முதலாவது ரக்காத்திலே, ஹத்தா இஜ்தமஇன் நாசு எதுவரை என்றால் மக்கள் சேரும் வரை. அதாவது மக்கள் எல்லாம் என்ன செய்யணும், மக்கள் ஒன்று சேரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி என்ன செய்வாங்க, முதல் ரக்காத்துல சூரத்து நஹல், சூரத்து யூசுப் இது போன்ற பெரிய சூறாக்களை ஓதுவாங்க. ஃபமா ஹுவ இல்லா அன் கப்பர அவர்கள் ஆகிய தவிர, ஃபமா ஹுவ அவர்கள் இல்லை, இல்லா அன் கப்பர தக்பீர் கட்டியே தவிர. அப்படின்னா என்னது, அன்றைய நாளே அதே போல அவர்கள் தக்பீர் கட்டுகிறார்கள், தக்பீர் கட்டியே தவிர அவர்கள் ஆகியிருக்கவில்லை. ஃபசமிஅத்துஹு நான் அவர்களுடைய, நான் சமிஅத்துஹு நான் கேட்டேன், நான் அவருடைய சத்தத்தை, சமிஅத்துனா அவருடைய சத்தத்தை கேட்டேன். யகூலு அப்ப ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வதை நான் கேட்டேன். என்ன சொல்றாங்க? யகூலுக்கு பிறகு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, கத்தலனி என்று வரும்.
கத்தலனி என்னை கொன்று விட்டான், அவ் அக்கலனியல் கல்ப் என்னை நாய் தின்று விட்டது என்பதாக ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றதை நான் கேட்டேன். ஹீன தஅனஹு அவர்களை குத்திய நேரத்திலே, தானனா ஈட்டியால குத்துறது, அவர்களை குத்திய நேரத்தில் ஃபத்தாரல் இலஜு, இலஜ் என்றால் யாருக்கு சொல்றதுன்னா பொதுவா இலஜ் ஐனுக்கு வந்து கசர் இருக்கும், அதாவது ஒரு குண்டான சக்தி வாய்ந்த மனிதன். ஆனா யாருக்கு சொல்றது? குஃபார்கள் இருந்து, அஜமி குஃபார், அஜமி குஃபார்ல இருந்து ஒரு குண்டான மனிதனுக்கு சொல்லப்படும். பொதுவா காஃபிருக்கு இலஜுங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. உலூஜ் என்பது பன்மை, அமர் ஆலாஜ் என்பதாக. இப்போ இங்க வந்து இலஜ் அப்படிங்கிறத கொண்டு முராத் யாரை சொல்லப்படுது அப்படின்னா அபு லுலு என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு மனிதனை தான் இங்க குறிக்கப்படுது. அவன் யாரும்? அவன் காஃபிர், ஆனா வந்து மஜூசியாக இருந்தான். ஃபைரோஸ் என்று அவனுக்கு பேர் சொல்லுவாங்க. அப்ப அவன் தான் என்ன செஞ்சான், ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவங்கள குத்துனான். அவர்கள் தான் அவன் தான் என்ன செஞ்சான், ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு குத்துனான். அப்ப அவங்க வந்து அபு லுலு என்ற அவனுடைய பேரு ஃபைரோஸ் என்பதாகவும் சொல்லுவாங்க. அப்போ அவனுக்கு தான் இங்க இலஜுங்கிற வார்த்தை பயன்படுத்தப்படுது. பிசிக்கீனின், பிசிக்கீனின் தாத்தி தரஃபைன், இதை கொண்டு ஒரு கத்தியை கொண்டு குத்துறான். தாத்தி தரஃபைன்னா இரண்டு முறமும் இரண்டு முனைகள், தரஃப்னா இரண்டு கூர்மைகள் கொண்ட, இரண்டு பக்கமும் என்ன இருக்கு, கூர்மை இருக்குது, அதுக்கு தான் சொல்லுது. அப்படி ரெண்டு பக்கமும் கூர்மை உள்ள ஒரு கத்தியை கொண்டு இலஜ் என்பவன் என்ன செஞ்சான், குத்தி விட்டு பறந்தான், ஓடினான் அர்த்தம். லா எமுரு அலா அஹதின், அவன் கடக்கவில்லை, அலா அஹதின் ஒருவர் மீதும், யமீனன் வலதுபுறமும் சரி, வலா ஷிமாலன் இடதுபுறமும் சரி அவன் கடக்கவில்லை. இல்லா தானஹு குத்தியே தவிர, இல்லா தானஹுனா அவர்களை குத்திய தவிர, அஹதுங்கிறதுக்கு போதும் லமீரு. அப்போ வலதுபுறமும் கடக்கல இடதுபுறமும் கடக்கல, கடந்தால் அவர்களை குத்தியே தவிர, ஹத்தா தான எதுவரை என்றால் குத்தினான், சலாசத அஷர ரஜுலன் 13 மனிதர்களை அவன் குத்தும் வரை என்ன செஞ்சான், குத்திக்கிட்டே வலது பக்கம் இடது பக்கம் குத்திக்கிட்டே ஓடினான். மாத்த மின்ஹும் சபாத்துன், அந்த 13 நபர்களிலிருந்து சலாச தஷர் கொள்றான்ல, இருந்து 7 நபர்கள் மரணித்து விட்டார்கள், இறந்து விட்டார்கள். ஃபலம்மா ரஆ தாலிக ரஜுலும் மினல் முஸ்லிமீன், இந்த விஷயத்தை பார்த்த பொழுது, அதாவது இது போன்று அவன் செஞ்சு கொண்டு குத்தி கொண்டு ஓடக்கூடிய அந்த விஷயத்தை பார்த்த பொழுது, ரஜுலும் மினல் முஸ்லிமீன் முஸ்லிம்களிலிருந்து ஒரு மனிதர் அதை பார்த்த பொழுது, தரஹ அலைஹி புர்னசன், தரஹ வீசினார், எரிந்தார், அலைஹி அவன் மீது, அந்த இலாஜின் மீது எரிந்தார். புர்னசன், புர்னசன்னா ஒரு பெரிய ஆடைக்கு சொல்றது பொதுவாக, அதுல தொப்பியாவும் பயன்படுத்தி கொள்ளலாம். நல்ல நீளமான ஒரு ஆடை, அது வந்து இஸ்லாத்துடைய ஆரம்ப காலத்தில் அணியப்படக்கூடிய ஆடை. அதாவது அதனுடைய தலைப்பகுதி ரொம்ப பெரிய பிரம்மாண்டமா இருக்கும். அப்படிப்பட்ட ஆடைக்கு தான் என்ன சொல்றது, அதாவது புர்னஸ் என்பதாக சொல்லுவாங்க, அதை தூக்கி அவன் மீது எறிகிறார். அப்போ அவன் அந்த நபரையே உள்ள மூடிருன்னு சொன்னா அப்ப எவ்வளவு பெரிய ஆடையாக இருக்கும். ஃபலம்மா வன்ன, இப்ப பிடிபட்டான். ஃபலம்மா அவன் எண்ணிய போது லைலஜ் நினைத்த போது அன்னஹு நிச்சயமாக அவன் மாஹூதுன் பிடிக்கப்பட்டு விட்டான். நஹர நஃப்சஹு அவன் பிடிக்கப்பட்டு விட்டான் என்ற செய்தி அவன் நினைச்ச உடனே நஹர நஃப்சஹு தன்னைத்தானே அறுத்து கொண்டான். நஹர நஃப்சஹு அவன் தற்கொலை செய்து கொண்டான் அர்த்தம். நஹர அறுத்து கொண்டான், நஃப்சஹு தன்னைத்தான் தன்னுடைய உயிரை தானே மாய்த்து கொண்டான். ஏன் இனி மாட்டிக்கிட்டோம், முஸ்லிம்கள் கையில மாட்டியாச்சு, நீ தப்பிக்க முடியாது என்று எண்ணிக்கொண்டு அவன் என்ன செஞ்சான், தன்னையே கொலை செஞ்சுக்கிட்டான். தனாவல உமரு ரதியல்லாஹு அன்ஹு எத அப்துல் ரஹ்மான் இப்னி அவுஃபின் ரதியல்லாஹு அன்ஹு. தனாவல பிடித்தார்கள், பெற்றார்கள், இந்த அர்த்தம் பிடித்தார்கள் அர்த்தம். உமர் ரதியல்லாஹு அவர்கள் பிடித்தார்கள். எத அப்துல் ரஹ்மான் இப்னி அவுஃபின், அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரதியல்லாஹுடைய கையை ஹஜ்ரத் உமர் ரதியல்லாஹு அவர்கள் பிடித்தார்கள். ஃபகத்தமஹு அவர்களை முற்படுத்தினார்கள். ஐ லில் இமாமதி, இமாமத் செய்வதற்காக. ஏன்னா இவர்கள் குத்தப்பட்டுட்டாங்க, இவங்களால முடியல. பின்னாடி என்ன செஞ்சாங்க, பக்கத்துல அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அவங்க தான் நிக்கிறாங்க. அவங்கள என்ன செய்றாங்க, இமாமத்துக்காக முற்படுத்தினார்கள். ஃபமை எலி உமர, யார் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு அருகாமையில் இருக்கின்றாரோ அவரை. அப்ப அவங்க தான் என்ன செய்றாங்க, அருகாமையில் இருந்தா அவங்களும் என்ன செய்றாங்க, அவங்க என்ன செய்றாங்க, முற்படுத்தினாங்க. ஃபமை எலி உமர, உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு யாரெல்லாம் அருகாமையில் இருந்தார்களோ ஃபகத் ரஆ அவர்கள் பார்த்து விட்டார்கள். அல்லதி அரா எதை நான் பார்த்தேனோ அவர்கள் அதையும் பார்த்து விட்டார். அப்போ ஹஜ்ரத் அம்ர் இப்னு மைமூன் சொல்றாரு, நான் பார்த்த விஷயம்னா ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு கொல்லப்பட்டு அவங்களுக்கு வந்து என்னது இந்த மாதிரி ரத்த வடியுது நிலை ஏற்பட்டது. இப்போ அவங்க என்ன செய்றாங்க, அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அவங்களை முற்படுத்துற இந்த விஷயத்தை நான் பார்த்தேன் அல்லவா, இதை யாரெல்லாம் பார்த்து விட்டார், யார் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு நெருக்கமாக பக்கத்துல நின்னாங்களோ அவங்க எல்லாம் பார்த்துட்டாங்க. அம்மா நவாஹியல் மஸ்ஜிதி, பள்ளிவாசலுடைய அந்த ஓரங்களில் உள்ளவர்கள், தூரமா இருக்கக்கூடியவங்க, அங்க தூரமா நிற்கக்கூடிய நாஹியத்துக்கு பரம நவாஹி, மஸ்ஜிதுடைய தூரமாக தூரம் தூரமாக மூலைகளை ஓரமாக இருக்கக்கூடியவர்களாகிறவர்கள் ஃபைன்னஹும் நிச்சயமாக அவர்கள் லா எதிரூன அவர்கள் அறியவில்லை, கைர ஒன்றை தவிர, அன்னஹும் நிச்சயமாக அவர்கள் கது ஃபகது திட்டமாக இழந்து விட்டார்கள், சௌத்த உமர உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய சத்தத்தை அவர்கள் திட்டமாக இழந்து விட்டார்கள் என்பதை தவிர அவர்கள் வேறு எதையும் அறிய மாட்டார்கள், வேறு எதுவும் அவங்களுக்கு தெரியாது. வஹும் எனவே அவர்கள் யகூலுன சொன்னார்கள், வஹும் யகூலுன அவர்கள் சொல்லக்கூடிய நிலையில சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ் என்பதாக சொன்னாங்க. அப்ப இந்த மாதிரி உமர் ரலியல்லாஹு சத்தம் கேட்கலைன்னா சுபஹானல்லாஹ்ங்கிற வார்த்தையை அவங்க சொன்னாங்க. சுபஹானல்லாஹ் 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 என்பதாக சொன்னாங்க. வஸல்லா பிஹிம் அப்துல் ரஹ்மான் அவுஃபின், ஹஜ்ரத் அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள் அவர்களை கொண்டு தொலை வைத்தார்கள். மக்களை கொண்டு அவஹும்னா அந்த மக்களை கொண்டு தொலை வச்சாங்க. சலாத்தன் ஹஃபீஃபத்தன், ரொம்ப சுருக்கமான தொழுகை, அதாவது ரொம்ப ஷார்ட்டா தொலை வைத்தாங்க.
பலம் மன்சரஃபு, தொழுதவர்கள் அனைவரும் திரும்பிய பொழுது, கால உமர், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், இப்னு அப்பாஸ், ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் அவர்களை கூப்பிடுறாங்க. அதாவது அப்பாஸ் ரலியல்லாஹுடைய மகனாரே, உங்குர் மன் கத்தலனி, நீ பார், மன் யார் என்னை கொலை செய்தார் என்பதை, என்னை கொலை செஞ்சுட்டு ஓடினது யாருன்னு பார் என்பதாக ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்றார்கள். பார்க்க சொல்லி கால இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கால, அதாவது ராவி சொல்றாங்க, யாரு அம்ர் இப்னு மைமூன் அவர்கள் சொல்றாங்க, ஃபஜால இப்னு அப்பாசு சாஅத்தன், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறிது நேரம் அங்க என்ன செஞ்சாங்க, சுற்றினார்கள். ஜால யஜூலுனா என்ன, சுற்றினார்கள். சும்ம ஜா, பின்பு வந்தார்கள். ஃபகால, ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், குலாமுல் முகைரா, முகைரத் இப்னு ஷுஅபா அவருடைய குலாமாக இருக்கிறார், இந்த குலாம் தான் கொலை செய்தார் என்பதாக ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சொல்கிறார். கால ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அஸ்ஸன்னா, அஸ்ஸன்னானா தொழில்ல மாஹிரானவன், அதாவது அசல நல்ல புத்திக்கு நல்ல திறமை பெற்ற தொழிலாளி என்பதாக சொல்றது. அப்படின்னா என்ன, ரொம்ப தொழில வந்து ரொம்ப, அதாவது ரெண்டு கையில கையால செய்யக்கூடிய தொழிலுக்கு தான் சலாமாங்க, அதாவது கைத்தொழில்னு சொல்றோம், அதுல ரொம்ப மாஹிர் தேர்ச்சி பெற்றவன். அதுக்கு சன்னாஊன் என்பதாக சொல்லுவாங்க ஜம்மா. கால சன்னா அந்த தொழிலாளியா என்பதாக கேட்கும் பொழுது அதுல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு பதில் சொல்றாங்க, நாம் ஆமாம் கலீஃபாவே என்பதாக சொன்னவுடன் கால உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, காத்தலஹுல்லாஹ், அல்லாஹ் அவனை கொன்று விடுவானாக. பொதுவாக காத்தலன்னா அதாவது கொலை செய்யற இந்த இடத்துல வந்து சாபம், அதான் அல்லாஹ் அவனை சபித்து, அதை அவனை வந்து என்ன செஞ்சிருவானாக, இல்லாமல் ஆக்கி நாசமாக்கிடுவானாக, இல்லாமல் ஆக்கிடுவானாக அவன் செஞ்சதுக்கு. இது வந்து அரபிகளுடைய ஒரு பழக்க வழக்கத்தில் உள்ள விஷயம். லக்கது அமர்து பிஹி மஅரூஃபன், நான் ஏவினேன், திட்டமாக நான் ஏவினேன், பிஹி அவனை கொண்டு. இந்த இடத்துல சன்னா யாரும் அந்த குலாம குறிக்குது, அபுலு லு, ஏன்னா அவனை கொண்டு நான் ஏவினேன், மஅரூஃபன் நல்ல விஷயத்தை தான் நான் அவனுக்கு ஏவினேன். அந்த இடத்துல நல்ல விஷயத்தை ஏவினேன்னு சொல்றாங்க. அந்த விஷயத்துல என்னது அசல்ல ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அதாவது முகைரத் இப்னு ஷுஅபா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கும் அவனுடைய அடிமைக்கும் மத்தியில், அவங்களுடைய அடிமைக்கும் மத்தியில் ஒரு சின்ன ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. அந்த பிரச்சனை யார்கிட்ட கொண்டு வரப்படுது? ஹஸ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவங்க ஹலீஃபாவா இருக்கிறாங்க. அவர்களிடம் வந்து இந்த பிரச்சனை சொல்லப்பட்டவுடன் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் என்ன செய்றாங்க, ரெண்டு பேருக்கு மத்தியில் தீர்த்து வச்சு தவறு அசல்ல அந்த அடிமையின் மீது தான். அதனால என்ன செய்றாங்க, அவருக்கு உரிய அந்த இடத்துல அப்போ அவனுக்கு எதிராகத்தான் தீர்ப்பு சொல்ல வேண்டியிருக்குது. தீர்ப்பு சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கு பிறகு அவன் என்ன செய்கிறாங்க, எனக்கு இது மாதிரி ஒரு சின்ன ஒரு வாள் ஒன்று தயாரித்து கொண்டு வா என்பதாகவும் கட்டளையிடுறாங்க. ஏன்னு சொன்னால் அவனுடைய ஒரு ஆறுதலுக்காக வேண்டி என்ன செய்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல அவனை வந்து நல்லதை தான் நான் ஏவி இருந்தேன் என்பதாக ஹஜ்ரத் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எடுத்து சொல்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி லம் யஜ்அல் மைத்ததி பியதி ரஜுலின் யத்தஇல் இஸ்லாம கது குன்த அன்த வ அபூக துஹிப்பானி அன் தக்சுரல் உலூஜு பில் மதீனா. இப்போ அதுக்கப்புறம் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு ஒரு துவா ஒன்று செய்கிறாங்க, ஒரு அதாவது அல்லாஹ்க்கு புகழ்றாங்க. அந்த புகழ்ச்சி என்னன்னு சொன்னால், அந்த மாதிரி அல்லாஹு தாலா என்னுடைய மரணத்தை ஒரு முஸ்லீம் அல்லாதவனுடைய கையில் ஆக்கியிருக்கான்ல, அது விஷயத்துல சந்தோஷம் அடைஞ்சு அது உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்கிறாங்க, அல்லாஹ் புகழ்றாங்க. அது சம்பந்தமான விஷயங்கள் இன்ஷா அல்லாஹ் அது பின்னால் வரக்கூடிய பாடங்கள், அடுத்தடுத்த பாடங்களில் விளக்கமாக இன்ஷா அல்லாஹ் சொல்லப்படும். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி, புகழனைத்தும் அல்லாஹ்விற்கு உரித்தாகட்டுமாக. அல்லதி எப்படிப்பட்டவன், லம் யஜ்அல் ஆக்கவில்லை, மைத்தத்தி என்னுடைய மரணத்தை, மையித் அதாவது மீத்தத்தி என்பதாக சொல்லலாம். லம் யஜ்அல் மைத்தத்தி பியதி ரஜுலின் யத்தஇல் இஸ்லாம, என்னுடைய மரணத்தை ஆக்கவில்லை, பியதி ரஜுலின் ஒரு மனிதனுடைய கையிலே, யத்தஇல் இஸ்லாம இஸ்லாத்தை தாவா செய்யக்கூடிய, அதாவது முஸ்லீம் என்று தன்னை கூறக்கூடிய, இத்தா எத்தைனா வாதம், அதாவது நான் இஸ்லாம் என்று அதாவது என்ன செய்யறது, அழைப்பு வாதம் செய்யறது, அழைப்பு கொடுக்கிறது. இத்தஐ அதாவது எத்தஐ இஸ்லாத்தை வாதம் செய்யக்கூடிய அந்த ஒரு மனிதனுடைய கையிலே ஆக்காத அல்லாவிற்கே புகழ் அனைத்தும். கது குன்த அந்த வ அபூக, கது குன்த அதாவது திட்டமாக நீ ஆகியிருந்தாய், அந்த நீயும், இந்த இடத்துல நீ நீங்கள் என்று குறிப்பிடுவது ஹஜ்ரத் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஹஜ்ரத் அப்துல்லாஹி பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களைத்தான் குறிப்பிடுகின்றார்கள். நீங்களும் உங்களுடைய தந்தையும் என்பதாக அவருடைய தந்தையை தான் குறிப்பிடுகிறார்கள். இங்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு தான் முராதாக இருக்கிறார்கள். துஹிப்பானி விரும்பக்கூடியவர்களாக, அன் தக்சுரல் உலூஜு பில் மதீனா, மதீனாவிலே அந்த மஜூசி அடிமைகள் அதிகமாக, அந்த அஜமி அடிமைகள் அதிகமாக இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் விரும்பினீர்கள் என்பதாக ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். இப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு பொதுவாக அதிகமான அடிமைகள் மதீனாவில் இருக்கிறது விரும்பல. குறிப்பாகவும் ஃபாரிஸ் நாட்டு கைதிகள் அதிகமாக அங்கே அடிமையாக இருக்கிறதையும் விரும்பலை. ஏன்னா இஸ்லாத்துடைய மர்கஸில் நம்ம ஹிலாஃபத்துடைய அந்த தலைநகரில் இவங்க இருக்கக்கூடாதுங்கிறத ஹசரத் உமர் தான் அவங்க விரும்பினாங்க. அதே மாதிரி இவர்களை பற்றி எச்சரிக்கை, இவங்களோட அதிகமாக முஸ்லீம்கள் கலந்து உறவாடுறதை என்ன செஞ்சாங்க, ஹசரத் உமர் தான் அவங்க எச்சரித்தார்கள். அதே போல் அவங்க அதனால குழப்பம் ஏற்பட்டுங்கிறதையும் பயம், அதையும் வந்து என்ன செஞ்சாங்க, எச்சரிக்கை செய்தார்கள். அப்போ அது விஷயமா தான் இங்கே சொல்லப்படுது. அப்போ அவர்கள் இது போல ஹசரத் உமர் தான் இந்த துவாவை செஞ்சுறாங்க. முஸ்லீமுடைய கையில நான் கொல்லப்படாதல சந்தோஷம் அடைகிறேன் என்பதாக ஹசரத் உமர் ரலியல்லாஹு அவங்க சொல்லிய வண்ணமாக அதற்கு பிறகு அவர்களை வீட்டிற்கு எடுத்துச் செல்லப்படுகிறது, கூட்டிச் செல்லப்படுகிறது. அது விஷயமான விளக்கங்கள் இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பாடங்களில் காண இருக்கிறோம். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.